தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் முதலாவது படை வீடாக திகழ்வது திருப்பரங்குன்றம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். சூரபத்மனை போரில் வென்ற பின்னர் இந்திரன் தன் மகள் தெய்வானையை இத்தலத்தில் முருகனுக்கு மணம் முடித்து வைக்கிறார். இதன் புராதன பெயர் தென்பரங்குன்றமாகும். நக்கீரர், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகியோரால் பாடப்பட்ட தலமாகும். இங்கு சத்தியகிரீஸ்வரராக சிவன், பவழக்கனிவாய் பெருமாள், கற்பக விநாயகர், சுப்பிரமணியர், துர்க்கையம்மன் என பஞ்ச தெய்வங்களும் ஒரே குடவரையில் இருப்பது வேறு எந்த திருக்கோவில்களிலும் காண இயலாத காட்சியாகும். நின்ற கோலத்தில் சரஸ்வதி, நாரதர், பிரம்மா, அகத்தியர் ஆகியோர் மூலவர் அருகில் அருள் பாவிக்கின்றனர். மகிஷாசுரனை வதம் செய்த சாபம் நீங்க துர்க்கையம்மன் சிவனை வழிபட்டு சாபம் நீங்க பெற்ற தலமாகும். திருமணம் தடை நீங்க மற்றும் குழந்தை பேறு வேண்டி செவ்வாய்க்கிழமைகளில் இங்குள்ள துர்க்கை அம்மனை ராகு காலத்தில் வழிபட்டால் நினைத்தது நடக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த கோவிலில் கருவறைக்கு மேலே விமானம் இல்லாததால் மலையையே விமானமாக வணங்குகின்றனர். சிவனே மலை வடிவமாக அருள்வதால் மலையைச் சுற்றி கிரிவலம் மட்டுமே செய்ய முடியும். பௌர்ணமி திதியில் பக்தர்கள் கிரிவலம் சென்று வழிபாடு செய்வது இங்கு விசேஷமானது. இங்கு சிவபெருமானுக்கு எதிரே பவழக்கனிவாய் பெருமாள் மகாலட்சுமியுடன் அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கிறார். சிவனுக்கு எதிரே நந்தி இல்லை, பெருமாளுக்கு எதிரே கருடன் இல்லை. மாறாக சிவனும் பெருமாளும் எதிரெதிரே உள்ளனர். திருப்பரங்குன்றம் மலையில் தங்கி சிவசக்தியை நோக்கி ஆறுமுக பெருமான் தவம் இருந்தார். முருகப்பெருமானுக்கு சிவபெருமான் தை மாதத்தில் பூச நட்சத்திரத்தன்று காட்சி தந்தார். எனவே தை பூசத்தன்று சிவபெருமானையும் முருகக் கடவுளையும் வழிபடுபவர்கள் அஷ்ட சித்திகளையும் பெறுவார்கள் என கூறப்படுகிறது. திருப்பரங்குன்றத்தில் தைப்பூச விழா பத்து நாட்கள் சிறப்பாக நடைபெறுகிறது. புரட்டாசி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அன்று முருகனிடம் உள்ள வேல் மலையில் உள்ள காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு கொண்டு செல்லப்படும். அங்கு அபிஷேகம் நடக்கும். ஆறுபடை வீடுகளில் வேலுக்கு அபிஷேகம் நடப்பது இக்கோவிலின் மேலும் ஒரு சிறப்பாகும். கருவறையில் கந்தப்பெருமான் காலடியில் காணப்படும் யானை இந்திரனுடைய ஐராவதம் எனவும், இந்திரனின் புதல்வி தெய்வானையை பிரிய மனமில்லாமல் முருகனுக்கு தொண்டாற்ற அது வந்தது எனவும் கூறுவர். முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்து கொண்ட தலம் ஆதலால் இத்தலத்தில் திருமணம் செய்து கொள்ளல் சிறப்பு என்று கருதப்படுகிறது. மலை அடிவாரத்தில் சரவண பொய்கை அமைந்துள்ளது. இத்தீர்த்தம் முருகனின் கை வேலினால் உண்டானது என்றும், இதில் நீராடினால் பாவங்கள் நீங்க பெற்று விரும்பிய வரத்தை பெறுவர் என்றும் கூறப்படுகிறது.
நெற்றிக்கண் திறந்ததால் சிவனின் பார்வை பட்டு சரும நோய்க்கு ஆளான நக்கீரர் இத்தலத்தில் பெருமானை வழிபட்டு நோய் நீங்க பெற்றார். இத்தலத்தில் அன்னதானம் செய்தால் செல்வம் பெருகி வாழ்வில் வளம் சேரும் என்பது அன்பர்களின் நம்பிக்கை. இத்தகைய சிறப்புகளை கொண்ட திருப்பரங்குன்றம் இறைவனை பக்தர்கள் அனைவரும் வணங்கி அனைத்து செல்வங்களையும் பெற வேண்டும்.